வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இறைநிலையை மனதில் நினைந்து உலகிலே வாழ்ந்து அவர்களுடைய அனுபவங்களை எல்லாம் உலகுக்கு அளித்த யோகியர்கள், தத்துவ ஞானிகள் அவர்களுடைய பாதம் பணிந்து இப்பொழுது தியானம் என்ற தவம், அகத்தவம் முறையை இப்பொழுது உங்களுக்கு சொல்ல தயாராக இருக்கேன். தியானம் தவம் என்றதெல்லாம் எத்தனை பேருக்கு சரியாக விளங்கும்னு நினைக்கிறீங்க? ஏதோ கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறது தியானம்னு நினைப்பாங்க. ஆனால் மனதுக்கு அங்கே ஒரு வேலை கொடுக்கணும். அந்த வேலையும் சாதாரணமாக எப்பொழுதும் செய்யக்கூடிய வேலையாகவே இருந்துக்கிட்டு இருந்தால் அந்த வேலை போராது. இது சூழ்நிலைக்கு தகுந்தவாறு மனம் இயங்கிக் கொண்டே இருக்குது, போயிட்டே இருக்குது. அதை நம் விருப்பம் போல மனதை இயங்க வைக்கிறது தான் அதுக்குரிய பயிற்சி தான் தியானம். அதுக்கு பலவாறாக எண்ணங்கள் வந்துக்கிட்டு இருக்குது இல்லையா? அதை நிறுத்தி நம் விருப்பம் போல எதை நினைக்கிறோமோ அந்த அளவில் மனம் இயங்கணும். மனம் என்றால் என்ன? ஒரு எந்த பொருளை பார்த்தாலும் அந்த பொருளாக நீங்க வடிவம் எடுக்கிறீங்க. அந்த வடிவம் எடுக்கிற போதே அந்த பொருளுடைய குணங்களையும் நீங்க நினைச்சு கொள்றீங்க. அப்போ வடிவம் குணம் இரண்டுமே அங்கே பதிவாயிருக்கு இல்லையா? எங்க பதிவா இருக்குது? நீங்களே அதுவாக மாறுறீங்க. மீண்டும் அது இந்த மனதுக்கு அடித்தளமாக உள்ளது இறைநிலை அறிவு என்று சொல்வாங்க. எப்படின்னா, இப்போ கடலை போய் பார்க்குறோம், அலை அடிக்குது. அலைன்னா என்ன? நீரின் அசைவு. நீர் அசையத்தானே அலைன்னு சொல்றோம். அப்போ நம்ம அலை என்று சொன்னா அந்த நீரின் அசைவை தான் மனதில் வச்சுக்கிட்டு பேசுறோம். இப்போ எது அசைகிறது என்று கேள்வி எழுப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீர் அசைகிறது என்றது தெரியுது. அப்போ அலைக்கு உட்பொருளாக உள்ளது நீர், தெரிஞ்சுக்கிறோமா இல்லையா? அப்போ அதனுடைய அசைவும் ஓட்டமும் அலை. இதே போல இப்ப நம்முடைய மனம் இருக்கிறதே, மன அலை என்பது அதனுடைய, அதாவது சிவனுடைய ஓட்டம். அது நிறுத்தி பார்த்தா அதுவேதான் அறிவு என்று சொல்லக்கூடியது. அதுதான் இறைநிலை என்று சொல்லக்கூடியது.
பாரதியார் சொல்வாரு, வெட்ட வெளியாய் அறிவாய் வேறு பல சக்திகளை கொட்டும் முகிலாய் என்று சொல்வார். அதுபோல நம்முடைய மனம் இருக்கிறதே, அந்த ஜீவகாந்த அலைக்கு வெள்ளம் என்று ஒரு பேர் வச்சு அதை செயல்படுத்தி காண்பாங்க. இப்போ நீங்க சாதாரணமாக ஒரு மயிலை பார்க்குறீங்க, மயிலை போல வடிவம். அப்போ மயிலை பற்றி இது வரைக்கும் உங்களுக்கு என்ன தெரியுமோ, அங்கே யார் என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் அதை பதிவாகி போச்சு. எப்போ ஒரு 10 நாள் பொறுத்து 20 நாள் பொறுத்து நான் அங்கே போனேன், மயிலை பார்த்தேன்னுட்டு பிறருக்கு சொல்கிறீங்களே, அப்போ என்ன ஆகுது? அதே மயில் வடிவமும் எடுக்கிறீங்க, அதனுடைய தன்மையெல்லாம் பிறருக்கு மொழியில உணர்த்துறீங்க, அதனுடைய தன்மையெல்லாம் நினைக்கிறீங்க. இப்போ இங்க மயில் வருது இல்லையா, மயிலா இப்போ வந்தது மயிலா என்ன என்றது எண்ணி பார்க்கிற போது மயில் இல்லை, என்னுடைய மனம்தான். மயிலை பார்த்தபோது மனம் எடுத்த வடிவம். அப்போ மன அலை வடிவத்தில் எடுத்த ஒரு வடிவம், அதுக்கு நிலையாக உள்ள பொருள் அறிவில் அப்படியே பதிவாயிருக்குது. அது என்னைக்கும் மாறவே மாறாது. ஏன்னா அறிவு இறைநிலையாக இருப்பதனால அது எப்பவும் அப்படியே வச்சிருக்குது. இன்னும் 10 ஆண்டு பொறுத்து பார்த்தாலும் கூட அதை கவனித்து பார்த்தீங்கன்னா, நான் என்ன பார்த்தேன், ஆனால் அந்த பார்த்தது அப்படியே காட்சியாகும். அறிவு என்றது அடிப்படையான ஒரு ஆற்றல், இறைநிலை. அண்டத்தில் கடவுளாய் அழைக்கப்படுபவன் பிண்டத்தில் உயிரென பேசப்படுகிறான் என்று சொல்வார்கள். அதுபோல அங்கே அகண்டாகாரத்தில் சுத்த வெளியாக இருக்கக்கூடிய இறைநிலையே தான் இங்கே நமக்கு ஒரு அறிவாக, உடலுக்குள்ளாக அறிவாக இடம்பெற்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை சரியாக கவனிச்சு பார்த்தோமானா, நாம் என்ன என்ன என்றோமோ, என்ன பார்க்கிறோமோ, என்ன அனுபவிக்கிறோமோ அவைகளெல்லாம் அலை வடிவத்திலே சுருங்கி நமது ஜீவகாந்த மையத்தில் அப்படியே இறுக்கி இருப்பாக வச்சுக்கோ. யார் வைக்கிறது? அதுதான் இறைநிலை. நாம் மனித அலையின் மூலமாக காரியத்தை செய்கிறான். இறைநிலையானது அந்த அலைக்கு அடித்தளமாய் இருந்து கொண்டு இவளையெல்லாம் பதிவாக செய்ய வச்சுக்குது.
அப்போ இறைநிலைக்கு தெரியாத மனிதன் ஏதேனும் செய்ய முடியுமா? முடியாது. அதே போல மனிதன் செய்த ஒவ்வொரு செயலும் இறைநிலையெல்லாம் இருப்பாக இருக்கிறது. அதன் காரணமாக இவன் என்ன செய்தாலும் அங்க இருப்பு வச்சிருக்கிற இடத்துல அந்த இருப்பினுடைய குணத்துக்கு தகுந்தவாறு தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கும். சில சமயம் நீங்க எந்த மென்டல் ஃப்ரீக்குவன்சி சுழல்ல அந்த மயிலை பார்த்தீங்களா, அந்த சமயத்துல எல்லாம் அப்படி அடங்கி இருப்பாக இருக்கிறத மூளையினுடைய செல்களில் உள்ள நுண்மையான காந்த ஆற்றல் அதை விரித்து காட்டும். விரித்து காட்டுற போது மயில் வருது. மயிலை பார்த்த போது அந்த வடிவத்தை அப்படியே சுருக்கி இருப்பாக வச்சாச்சு. அது யார் செய்தது? இறைநிலைதான். அதுவே தான் இப்பொழுது நீங்க அந்த மன அலைக்கு வர்ற போது அதை விரித்து காட்டுகிறது. இப்படி நாம் 3 வயதுக்கு மேலாக என்ன என்ன செய்தோமோ அதெல்லாம் அப்படியே பதிவாகி அவ்வளவு நம்முடைய கேரக்டர் ஆயிடுது. ஒரு எந்த எண்ணத்தையோ எந்த பொருளையோ எந்த ஆளையோ அடிக்கடி நீங்க நினைக்கிறீங்கன்னு சொன்னா அதே தன்மையாக எத்தனை தடவை நீங்க வடிவம் எடுக்கிறீங்களோ அந்த தன்மையாகவே நமது குணம் அமையும். அப்படி இன்று இந்த ஜென்மத்துல நாம் எடுத்த வடிவங்கள் செயல்கள் அத்தனையும் பிராரப்த கர்மம்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலாக இன்னொரு வினைப்பயன் வினைப்பதிவு இருக்குது, அது சஞ்சித கர்மம்னு சொல்லுவாங்க. இது எப்படி பிறந்த போதே இருப்பாக இருக்கிறது. அன்னை தந்தை இருவருடைய கருமையத்திலையும் என்ன என்ன பதிவா இருக்குதோ அது சேர்ந்து அந்த ஆன்மாவில இருந்து அதுல இருந்து தொடர்ந்து இந்த ஆன்மா வருது இல்லையா, அந்த இருப்புல இருந்து அவ்வளவும் ஒரு குழந்தைக்கு வந்துடும். இதை தான் ஹெரிடிட்ரி எஃபெக்ட்னா கருமையத்தினுடைய தொடர் என்று சொல்வார்கள். அப்போ ஒருவருக்கும் கருமைய தொடர் ஒண்ணு, இந்த வயதுல இந்த பிறவியில நான் அனுபவித்த அனுபவங்கள் ஒண்ணு, இந்த ரெண்டையும் சேர்த்து பார்க்கிற போது அதுதான் ஒரு மனிதனுடைய தன்மை. அதை அறிவாட்சித்தரம்னு சொல்றோம். அறிவாட்சித்தரம் என்றதுதான் பர்சனாலிட்டி என்ன ஆங்கிலத்துல சொல்லுவாங்க.
அப்ப பர்சனாலிட்டி எப்படி அமையுது? இது வரையில நாம் இந்த ஜென்மம் எடுத்த பிறகு செய்த செயல்களுடைய அனுபவ பதிவுகள், அதற்கு முன்னதாக தொடர்ந்து எத்தனை ஆயிரம் பிறவிகள் தொடர்ந்து வந்ததோ அப்படி பின்னோக்கி பார்க்கிற போது அங்கே செய்த செயல்களெல்லாம் மாறி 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 அந்த தொடர் பிறவி தொடர் மூலமாக வந்திருக்குதே, அதையும் சேர்த்து பார்த்தா இந்த இரண்டும் கூட்டுதான் ஒரு மனிதனுடைய அறிவாட்சித்தரம். இதற்கு தகுந்தவாறு ஒரு பொருளை பார்க்குறீங்க, ஒரு தேவை ஏற்படுது, அப்போ இன்னது செய்யணும் இன்னது செய்யணுன்றது இந்த அறிவாட்சி தரத்துக்கு தகுந்தவாறு உங்களுக்கு புதிய எண்ணங்கள் புதிய செயல்கள் தோன்றும். இதுக்கு வந்து புதிய எண்ணங்களுக்கும் புதிய செயல்களுக்கும் ஆகாமிய கர்மம்னு சொல்றாங்க. ஆ காமியம், ஆனா ஆன்மா, காமியம்னா ஆன்மாவுக்கு இச்சை ஊட்டி செயலை செய்ய வல்லது என்றது ஆகாமிய கர்மம். இப்போ இந்த மூன்று வினைகளுக்கு உட்பட்டதுதான் மனிதனுடைய உருவம். இந்த மூன்றில நல்லது கெட்டது, நல்லது கெட்டது என்ன? எந்த செயல் செய்தால் தனக்கும் பிறருக்கும் துன்பம் வருமோ அது தீய செயல். எந்த செயல் செய்தால் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்தோ பிற்காலத்துக்கோ நன்மை தருமோ அது நல்ல செயல். அப்படி பார்த்தா நன்மை செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் பதிவாகி இருந்தா அதுக்கு தக்கவாறு அவனோட வாழ்க்கை நன்றாக இருக்கும். அதுவே எண்ணங்கள், அதுவே செயல்கள் வரும். அதனால இப்போ ஒரு மனிதனண்ட ரெண்டு இருக்குது, தீய செயல்களும் உள்ளன, நல்ல செயல்களும் பதிவாகி உள்ளன. இப்போ என்ன செய்யணும்? தீய செயல்கள் அந்த பதிவு அழியணும், நல்ல செயல்கள் மாத்திரம் நிலைக்கணும். மீண்டும் நல்ல செயல்களையே நாம் பதிவு பண்ணிக்கொள்ளணும். இந்த மாற்றத்துக்குரிய ஒரு பயிற்சி தான் ஆன்மீக சாதனை. ஆன்மாவை அதாவது மாற்றி அமைக்கிறது, ஆன்மாவினுடைய திசை போகும் திசை மாற்றி அமைப்பது. அதற்கு தானே தெரிந்து கொள்ள முடியாது. குருவின் மூலமாக இந்த பயிற்சியை, மனப்பயிற்சியை மாற்றி அமைக்கக்கூடிய பயிற்சியை குருவின் மூலமாகத்தான் கற்றுக்கொள்ளணும். அப்போ அவர் என்ன செய்யறாரு? மூலாதாரத்தில் இவ்வளவும் பதிவாக இருக்குது இல்லையா, அந்த பதிவுக்குரிய மூலாதார சக்தியை மேலே கொண்டு வர்றாங்க. அதை இனிஷியேஷன் தீட்சைன்னுட்டு, தீட்சைன்னா சுத்தப்படுத்துறது. அந்த சுத்தப்படுத்தி அவருடைய சக்தியை கூட சேர்த்து இங்கே தியானம், இங்கேயே கவனிங்கன்னு சொல்லுவாங்க.
ஏதோ ஒரு இடத்துல. அதை பொதுவாக ஆக்கினையில கவனிக்கிறது, துரியத்தில் கவனிக்கிறது என்று ரெண்டு தான் உலகத்தில் பழக்கமாக இருக்குது. அப்படி கவனிக்கிற போது என்ன, எந்த சக்தி மனமாக இருக்கிறதோ அது அலை. அந்த மனதுக்கு நிலையாக உள்ளது தான் அறிவு, இறைநிலை. அப்போ அந்த இறைநிலை என்ற ஒரு ஆற்றலை உணர்றோம். அப்போ விரிந்த மனம் ஒடுங்குது. அப்படி ஒடுங்குற போது இந்த ஒடுங்கு நிலை விரிந்து இயங்கும் நிலைய இதுவரையில விஞ்ஞானிகள் கணக்கெடுத்திருக்காங்க. அதாவது 1 முதல் 40 வரையில தான் மனித மனதனுடைய இயக்கம், அதாவது அலைச்சுழல். அந்த சுழல்ல புலன்களோடு இயங்குற போது மனம் 14ல இருந்து 40 வரையில ஓடும். புலன்களை கடந்து புலன்கள் இல்லாத மனம் ஓடுதுன்னு வச்சுங்க, அங்கே குறையும். அந்த குறைவுக்கு என்னென்ன நினைக்கிறீங்களோ அது தகுந்தவாறு ஆல்பா வேவ் அமைதி அலை என்றும், தீட்டா வேவ் இன்னும் உயர்ந்த அலை என்றும் நுட்ப அலை என்றும், டெல்டா வேவ் அது இறைநிலையோடு இணையக்கூடிய ஒரு நல்ல ஆற்றல் உள்ள தெய்வீக அலை என்றும் மூன்றாக பிரிச்சிருக்காங்க. இப்போ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் எண்ணி பார்த்து அந்த அலை எனக்கு வரணும்னா முடியாது. அதனால எதை நினைந்தால் அந்த அலை உண்டாகுமோ அதையே நினைந்து நினைந்து பழக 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 அது பயிற்சிக்கு வந்துட்டா அப்போ தானாகவே நீங்கள் சாதாரண வேலையை செய்கிற போது கூட மாறி மாறி வரும். அந்த எண்ணத்துக்கு தகுந்தவாறு செயலுக்கு தகுந்தவாறு அட்யூன்மெண்ட், அந்த அலைச்சுழல் நமக்கு கிடைக்கும். அதனால எதை தெரிந்து கொள்ளணுன்ற எண்ணமோ அதை தெரிந்து கொள்றதுக்கு உரிய ஒரு ஒத்துழைப்பு நம் மனதுக்கு உண்டாகும். இதைத்தான் இந்த பயிற்சியை தான் தியானம்னு சொல்றது. முற்காலத்துல எல்லாம் தியானத்துக்கு ஒரு உருவத்தை வச்சுப்பாங்க. அந்த உருவத்தை நினைக்கிறது, அந்த உருவத்துக்கு சில குணங்களை கொடுக்கறது, அந்த குணங்களை நினைக்கிறது, அதுவாகவே மாறுறதுக்கு பயிற்சி எடுக்கிறது. இப்படி செய்த போது அதை சில வணக்கம்னு கொண்டு வந்தாங்க. அந்த தியானத்துல எப்பொழுதுமே எந்த செயல் செய்தாலும் அந்த சிலை தான் வந்து நிற்கும். வேற ஆராய்ச்சி செய்யறதுக்கு அதை தாண்டி போக முடியாது மனம். அதை பார்த்தவங்க தான் அதன் பிறகு அதுக்கு அப்பால இந்த சிலையை தாண்டி நான் போகணும், அரூபமான நிலைக்கு போகணும் என்ற போது கடவுளை பற்றி சரியானபடி உணர்ந்து கொள்ளணும்னு என்ற போது தான் பிரம்ம ஞானம் அவசியம் என்றது தெரிஞ்சது. பிரம்ம ஞானம் அவசியம்னா இறைநிலை என்பது இப்படித்தான் இருக்கிறது, என்று அதை சரியாக தெரிந்து கொண்டா அதை நினைக்கும் போது மனிதன் என்ன ஆகிறான்? இறைநிலையாகவே மாறுவான். ஏன்னா இறைநிலையே தான் அணுவாகி அணுக்கள் கூடி அண்டங்களாகி அந்த அணுக்கள்ல வர்ற அலையும் காந்தமாகி அந்த காந்தத்துல வரக்கூடிய அலையே மனமாகவும் இருப்பதனால மனிதன் அந்த நிலைக்கு போக முடியும் என்றதை பயிற்சியினால கண்ட பெரியார்கள் எல்லாம் இந்த தியானத்தை மனதுக்கு அடித்தளமான இறைநிலையோடு நிறுத்தி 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 பழகி அந்த பயிற்சியின் மூலமாக இறைவனே நானாக இருக்கிறேன், இறைவன் தான் அறிவாக இருக்கிறான் என்பதை உணர்ந்து கொள்வதற்கு ஏற்றவாறு இதை ஏற்படுத்துறாங்க தியானத்தை. அந்த தியானத்துல என்ன நடக்குதுன்னு பாருங்க. இந்த மன அலைச்சுழல்னு சொல்றேனே, ஏதோ என்ன நினைக்க வேண்டாம். எந்த அலையா இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்துல ஓடும்போது எங்குமே நிறைந்த மகாசக்தியானது இறைநிலை. அந்த இறைநிலைக்கு தடுத்து அழுத்தக்கூடிய சக்தி எப்பொழுதும் உண்டு, சூழ்ந்தழுத்தும் ஆற்றல். அதனால எந்த அலையா இருந்தாலும் சரி தடுக்கும். தடுக்கிற போது வேக நிலையில இருக்கிறதுனால வளையம் அப்படியே சுழலும். எந்த அலையானாலும் சுழண்டுத்தான் போகுமே தவிர நேராக போகவே போகாது. அதே போல மன அலையும். மன அலையை கணக்கெடுத்த போது 1 முதல் 40 சுழல் வரையில ஒரு நிமிடத்துக்கு போகக்கூடிய சக்தி மனதுக்கு உண்டு, அந்தந்த நினைவுக்கு தகுந்தவாறு என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ இந்த நாம் எந்த மாதிரியான சுழல் நமக்கு வேண்டுமோ நுண்ணிய அலை நீளத்துல போனாதான் பிரபஞ்ச ரகசியங்கள் எல்லாம் நமக்கு தெரியும். தூரத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கூட தெரியணும்னு சொன்னா அந்த மாதிரி நுணுக்கமான அலைக்கு போகணும். அதுக்கு பயிற்சி வேணும் இல்லையா? அந்த பயிற்சியை தான் தியானம்னு சொல்றோம். மனதை மனதுக்குள்ளாகவே மனதுக்கு அடித்தளமான ஒரு ஆற்றலோடு இணைந்து அதிலேயே தியானம் செய்ய செய்ய அங்க ஒரு பொருள் இல்லை, ஒரு குணம் இல்லை. அதனால பொருளும் இல்லாத குணமும் இல்லாத அப்படியே போய் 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 இறைநிலையோடவே ஒன்றி விடுறோம். அலையில மனிதனாக இருக்கான், ஆனா அலையினுடைய அடித்தளமாக உள்ள நிலையிலே இறைவனாக மாறிடுறான். அப்படி மாறிய பழக்கம் வந்த பிறகு தானாகவே அந்த நிலைய அறிவாகவும் இருக்கிறது, அதுவே தான் இறைநிலையாகவும் இருக்கிறது என்ற போது இறைவனே அறிவாக இருக்கிறான் என்ற உண்மையை தெரிந்து கொள்றான். தெரிந்து கொள்ற போது இறைநிலைக்கு பிரம்மம் என்று ஒரு பெயர் வச்சிருக்காங்க. அதனால அந்த நிலையை உணர்ந்து கொண்டானே ஆனால் அந்த பிரம்ம ஞானம், அதுதான் பிரம்ம ஞானம். பிரம்ம ஞானத்தை உணர்ந்து கொண்டா அதே பிரம்மந்தான் அணுவாகி அண்டங்களாகி உலகங்களாகி இப்போ ஓரறிவு முதற்கொண்டு ஆறறிவு வரையில எல்லாமாக இருக்கிறது என்ற போது எந்த பொருளை கண்டாலும் அது இறைநிலையின் காட்சியாகவே காணுமா. அதனால எந்த பொருளையும் அலட்சியம் செய்யாத, யாருக்கும் துன்பம் விளைவிக்காத அவனுடைய ஆற்றலும் அவனுடைய செயலும் ஒழுங்குற்று நிற்கும். அதுதான் அறநெறி என்று சொல்றோம். அதாவது பிறருக்கு துன்பம் செய்யக்கூடாது, அதே நேரத்தில் பிறர் உயிரை கொல்லக்கூடாது, பிறர் பொருளை அபகரிக்கக்கூடாது, பிறருடைய வாழ்வின் சுதந்திரத்தை அழிக்கக்கூடாது என்று 4 விதமான கட்டுப்பாடுகள் அவனுக்குள்ளாகவே தானாகவே இயற்கையாக தோன்றிவிடும். இதைதான் அறநெறி என்று சொல்வார்கள். அந்த முறையில இறைநிலை உணர்ந்தாதான் அறநெறி நிற்கும், அறநெறி இயல்பாக உண்டாகும். அதன் மூலமாக தான் மனிதன் ஒருவனை ஒருவன் மதித்து வாழ முடியும். அப்படி வாழும்போதுதான் வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் நன்றாக இருக்கும், இன்பமாக இருக்கும், உலகம் அமைதியாக இருக்கும் என்பதை கண்டவர்கள் இத்தகைய பயிற்சி முறையை, தியான முறையை உலகுக்கு பரவணும் என்ற எண்ணத்தோடு பல வகையான தியான முறையை செய்தாங்க. நேரடியாக இறைநிலையை காட்டி தியானத்துக்கு கொண்டு போகணும்னா சிரமம். அதுக்காக வெவ்வேறு பொருளை, ஒரு பூவை வச்சுக்கிட்டு அதையே பாருன்றது, அதாவது மனதை ஓர்மை பழக்கத்துக்காக. அதே போல ஒரு விளக்கை வச்சுட்டு பாருன்னு சொல்றது. அந்த மாதிரி பல வகையான தியானமும் கொடுத்து அதன் பிறகு தன்னுடைய ஆற்றலையே தான் உணரக்கூடிய தியானம் தான் அது குண்டலினி யோகம் என்று சொல்வார்கள். அதற்கு கடைசியாக வரணும். அப்படி வர்ற போதுதான் இறைவனே எனக்குள்ளாக இருந்து கொண்டு மனமாகவும் மனதுக்கு அடித்தளமான அறிவாகவும் இருக்கிறான் என்பதை அனுபவமாக உணர்ந்து கொள்றதுக்கு இந்த தியான பயிற்சி அவசியம். அதுதான் அதனுடைய முழுமையான, அதுதான் தியான பயிற்சிக்கு முக்தி என்று பெயர். முக்தி என்றால் முழுமை அடையிறது. அறிவு மற்ற பொருளெல்லாம் அறிகிற போது அனுபவம் தான். ஆனா அறிவையே அறிவு அறியுது என்று சொன்னா அறிவின் முழுமை பேரு. அதான் முக்தி என்றும் மோட்சம் என்றும் சொல்வார்கள். அதை அடைந்து விட்டால் இறைவனையும் காணலாம், இவனையும் தன்னையும் அறியலாம் என்பதற்காக இறைநிலையும் தன்னையும் ஒரு சேவை இணைந்து இயங்கிக் கொண்டு இயங்க காண்ற ஒரு காட்சி இருக்கிறது. அந்த காட்சி தான் மனிதனுக்கு முழுமையானது. அதை அடைந்து விட்டால் எந்த பொருளை பார்த்தாலும் இறைவனுடைய ஆற்றலாகவே இருக்கும்.
அந்த நிலையை மனிதன் அடைந்து விட்டால் யாருக்கும் ஒன்றும் தீங்கு செய்ய வேண்டாம். அப்போ ஆன்மீகத்துல நீங்க முழுமை பெற்று விட்டால் என்ன அடைய முடியும் என்று சொன்னா 4 விதமான குணங்கள், தன்மைகள் மனிதனுக்கு உண்டாகும். யாருக்கும் மன வருத்த செய்ய மாட்டேன், உயிர்கொலை புரிய மாட்டேன், எந்த உயிரினுடைய உடலையோ பொருளையோ நான் உணவாக அல்லது பொருளாக எடுத்துக்கொள்ள மாட்டேன், பறிக்க மாட்டேன், எந்த ஜீவனுடைய வாழும் சுதந்திரத்தையும் அழிக்க மாட்டேன். இந்த 4 விதமான கட்டுப்பாடுகள் தானாக உண்டாகும். ஏனென்றால் எல்லாமே இறைநிலையாக உணர்றதுனால. இது வரைக்கும் மனிதனாக வர்றதுக்கு முன்னாடி எத்தனை ஆயிரம் பிறவிகள் எடுத்து ஒவ்வொரு ஜீவன்ல இருந்த அந்த கருமையும் மாறி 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 இங்கே வேணாண்ட வந்திருக்குதே. அது வரையில வந்த எத்தனை குற்றங்கள் உள்ளனவோ அத்தனை குற்றங்களும் மாறி எல்லா தீவினை பதிவுகளும் போய் இறைவனாகவே மாறும்போது தூய்மை அடைகிறான் மனிதன். அந்த நிலையை நாடித்தான் உலகம் செல்ல வேண்டும், உலக மக்கள் செல்ல வேண்டும் என்று தெரிந்தவர்கள் இந்த தியானத்தை முறைப்படுத்தி வச்சிருக்காங்க என்று கூறி, நீங்கள் அனைவரும் இதை தியானத்தை ஏற்கனவே கற்றவங்களானாலும் சரி, இனி கற்க வேண்டியவர்களானாலும் சரி, அதனுடைய பெருமை உணர்ந்து மதித்து அதன் பயன் அடைவீர்கள் என்று வாழ்த்தி உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.